வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நவராத்திரி பூஜையை நிறைவு செய்யக்கூடிய முறை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பதிவை பாருங்கள். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான நவராத்திரியாக சொல்லப்படுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முப்பெரும் தேவியை வழிபாடு செய்யறதுக்குரிய உகந்த காலமாக இந்த காலம் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய 9 நாட்களில் முதல் 3 நாட்கள் துர்க்கையம்மனையும், இரண்டாவது 3 நாட்கள் மகாலட்சுமியையும், மூன்றாவது 3 நாட்கள் சரஸ்வதி தேவியும் நம்ம வழிபாடு செய்வோம். இதை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் கடைசி 10வது நாளான ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜையாகவும், 11வது நாளாக வெற்றியை கொண்டாடக்கூடிய வகையில் விஜயதசமியும் வழிபாடு செய்வோம். இந்த நவராத்திரி வழிபாடு செய்யறதுக்காக பலரும் பலவிதமான வழிமுறைகளை கடைபிடிப்பாங்க. ஒரு சிலர் கொலு வச்சு வழிபாடு செய்வாங்க, இன்னும் ஒரு சிலர் கலசம் வச்சு வழிபாடு செய்வாங்க, இன்னும் ஒரு சிலர் அகண்ட தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்வாங்க, இன்னும் ஒரு சிலர் அம்மனுடைய படத்தை மட்டும் வச்சு வழிபாடு செய்வாங்க. இப்படி நம்ம எந்த முறையில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலுமே கண்டிப்பாக அதுக்கான பலன்களானது நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம இந்த பூஜையை எப்படி நிறைவு செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும், கலசத்தையும் கொலுவையும் அகண்ட தீபத்தையும் எப்படி கலைக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கொலு வச்சு நவராத்திரி பூஜையை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா விஜயதசமி நாளான அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி விஜயதசமி வழிபாடை நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் கொலுவை கலைக்கலாம். ஒருவேளை அன்னைக்கு உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் அதுக்கப்புறம் அக்டோபர் 4ஆம் தேதி சனிக்கிழமை வருது இல்லையா, சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் கலைச்சிக்கலாம். அன்னைக்கு கொலுவை கலைக்கிறதுக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து கொலுவுக்கு திருஷ்டி சுற்றி போட்டுட்டு அதுக்கப்புறம் கொலுவில் இருக்கக்கூடிய பொம்மைகளை 3-4 பொம்மைகளை படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பொம்மையாக எடுத்து நம்ம எப்பொழுதும் எப்படி கொலு பொம்மைகளை பத்திரப்படுத்துவோமோ அந்த வகையில் எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. கலசம் வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா கலசத்தை நீங்கள் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி அன்னைக்கு தான் கலைக்கணும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காலையில் 7:45லேருந்து 8:45 மணிக்குள்ளாரையோ, இல்லை நீங்கள் அதை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்தது காலையில் 10:45லேருந்து 11:45 மணிக்குள்ளாரையோ நீங்கள் கலைக்கணும். இந்த கலசத்தை நீங்கள் கலைக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கலசத்துக்கு எலுமிச்சம்பழத்தை வச்சு திருஷ்டி சுற்றிட்டு கலசத்தை கலைச்சதுக்கு அப்புறம் கலசத்துக்குள்ளார இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை நீங்கள் தீர்த்தத்தை ஊற்றி கலசம் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த தீர்த்தத்தை உங்கள் வீடு முழுவதும் எல்லா இடத்துலையும் தெளிச்சு விட்டுருங்க. மிச்சம் இருக்கிறத செடியில் கொண்டு போய் ஊற்றிடுங்க. அரிசி வச்சு நீங்கள் கலசம் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த அரிசியை பிரசாதமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தது நீங்கள் அகண்ட தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னா விஜயதசமி நாளான நாளைய தினம் நீங்கள் வழிபாடை பூர்த்தி செஞ்சுக்கலாம். அகண்ட தீபத்துக்கு நீங்கள் எலுமிச்சம்பழத்தை வச்சு திருஷ்டி கழிச்சுட்டு மலர்களால் தீபத்தை குளிர வச்சுட்டு அதே மாதிரி தான் அம்மனுடைய படத்தை வச்சு நீங்கள் பூஜையை செய்றீங்க அப்படின்னா விஜயதசமி நாள் அன்னைக்கு பூஜையை நிறைவு செஞ்சுட்டு அம்மனுடைய படத்தை எடுத்து பழைய இடத்துல நீங்கள் கொண்டு போய் வச்சிடலாம். நவராத்திரியை நம்மளுடைய வீட்டில் நம்ம இவ்வளோ நாள் எவ்வளவு சிறப்பாக கொண்டாடணுமோ அதே மாதிரி இந்த வழிமுறைகள்லாம் நம்ம கடைபிடிச்சு இதை நம்ம நிறைவு செஞ்சிடணும். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம நவராத்திரி பூஜையை பூர்த்தி செய்யக்கூடிய முறை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? நாளைய தினத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சக்தி பீடங்களுக்கான பதிவு நம்ம சேனலில் வரும். உங்களுக்கு சக்தி பீடங்கள்னா என்ன, சக்தி பீடங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைய தினம் சக்தி பீடங்கள் பதிவில் நம்ம கண்டிப்பாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.